Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி விசுவாச வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதம் கம்ப்ளீட் ஆகி நெக்ஸ்ட் மாதமான வைகாசி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வைகாசியில் நிறைய வகையான சிறப்புகள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வைகாசியில் இத்தனை சிறப்புகள் இருக்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு வைகாசி மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வைகாசி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ரெண்டாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துடைய சிறப்புகள் பற்றி ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. பலம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசியுடைய முதல் தேதியில கங்கை நதியில நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரத்துல கூறப்படுது. இம்மாதத்துல புனித நதியில நீராடி மகா விஷ்ணுவ துளசி இலைகளால பூஜை செய்தால் நற்பெறுகள் பல பெறலாம் என்பது சொல்லப்படுது. அதாவது விஷ்ணு புராணத்துல இது கூறப்படுது. ஆக்சுவலி சித்திரம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வமானது உள்ளது. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனால் வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்காக ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்லப்படுது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றது வைகாசி பௌர்ணமியில தான். அப்புறம் வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான சம்பந்தரின் திருநட்சத்திர தினம். அன்று ஆற்றால் புறத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் நம்மாழ்வார் திருக்கோட்டையூர் நம்பிகள் அவதரித்த மாதமும் வைகாசி தான். அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி தான். ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமியில தான். அப்புறம் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல்சாத நைவேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்துல கூறப்படுது.
அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் என்பது இருக்கு. வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னநல்லூர் அருகே உள்ள திருப்பைஞ்சீலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காளிர் சிங்கர், சோமாசி மாறன், நமிநந்தி அடிகள், திருநாளநாக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவயான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். இந்த தினம் புண்ணிய தினமாக சொல்லப்படுது. ஸோ வைகாசியில் இத்தனை சிறப்பான நாட்கள் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடு செய்தால் பயன்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொண்டிங்கன்னா ஆயுள், செல்வம், பித்திரப்பெரு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதியும் செல்வமும் செழிக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கையானது கெட்டும். வைகாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புனித நீர்த்தங்களில் நீராடி திருமலை துளசியால் வழிபாடு செய்தீங்கன்னா நற்பெருகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வைகாசி மாதம் முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தம் இந்த வைகாசியில் இத்தனை சிறப்புகள் வந்து இருக்குது. இப்பேற்பட்ட இந்த வைகாசியில் இந்த சிறப்புகள் மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு வைகாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. குரு சுக்கிரன் ஆகியோர் இந்த மாதம் முழுவதும் நன்மைகளை செய்வார். அதுவும் மாத தொடக்கத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் பொறுமையாக இருக்கிறது அவசியம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால் ஒருவரை ஒருவர் மேச ராசிக்காரங்க அனுசரித்து செல்வது நல்லது. ஆனாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்து நடப்பதால் உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். பணப்புழக்கம்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையும் சிலருக்கு ஏற்படும். புதிய மின்சார மின்னணு சாதனங்கள்லாம் இந்த டைம் வாங்குவீங்க. உறவினர்களால் ஒரு பக்கம் ஆதாயமானது உங்களோட ராசிக்கு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களுள்ள புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடும். குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வருவதற்கு வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும்.
பிள்ளைகளுடைய வேலை மற்றும் படிப்புக்காக சிலருடைய சிபாரிசை நாட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி பலது நீங்கள் பண்ண வேண்டியது வைகாசி மாதத்தில் இருக்கும். அப்புறம் அலுவலகத்தில் பணி சுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் மிகுந்த கவனமானது இருக்கணும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளுடைய ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. இந்த மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருக்கிறவங்க உங்கள் பணிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லைனா உங்களோட பணிகளில் உங்களுக்கு பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பணிகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் சுமாராகத்தான் இருக்கும். சக போட்டியாளர்கள் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. ஸோ தொழிலில் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. பற்று வரவில் தவறு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. இல்லைனா உங்களுக்கு தான் பிரச்சனை ஏற்படும். அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்களோட ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வருமானம் ஒரு பக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். சிலருக்கெல்லாம் அரசாங்கத்தின் வகையில் பாராட்டுகளும் விருதுகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மாணவர்கள் கூட நீங்கள் கூடுதல் முயற்சி மேற்கொண்டால் மேற்படிப்பை தொடர முடியும். இல்லைனா மேற்படிப்பை தொடர முடியாது. அதற்கு ஆசிரியர் மற்றும் பெற்றோருடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு ஆசிரியர் மற்றும் பெற்றோருடைய ஆலோசனையை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இந்த மாதம் இருக்கும். ஸோ குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்குங்க. அதுக்கெல்லாம் யோகமானது இந்த டைம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கும்போது அந்த சலுகைகளை முழுசாக யூஸ் பண்ணிக்குங்க. ஸோ மேச ராசியில் பிறந்த நேர்களுக்கு இந்த வைகாசி மாதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ணிட்டேன். தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வைகாசியில் எது எதுங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆங்கில தேதிப்படி சொல்கிறேன். மேலே பதினைந்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தைந்து, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஜூனில் வந்து நாலு, ஆறு, பத்து, பதினொன்று, பதினாலு. அப்புறம் அதிர்ஷ்ட எண்கள் வந்து உங்களோட ராசிக்கு மூணு, ஐந்து, ஏழு. சந்திராஷ்டம நாள் வந்து மே இருபத்தொம்போது, முப்பது. ஸோ இதெல்லாம் தான் வைகாசியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட நாட்கள். வைகாசியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா முருகப்பெருமான் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவே நன்மை கிடைக்கும். ஸோ அதனால் இதை செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு சந்திக்கிறேன். நன்றி.